வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் vedha-ashok. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஜனவரி மாதம் உங்களுடன் நேரடி லைவ் ஜோதிட நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். என்ன படிப்பு, என்ன வேலை, வேலை எப்போ கிடைக்கும், என்ன படிப்பு படித்து முடிவீங்க முடிப்பீங்க, திருமணம் எப்போது, கடன் எப்போ தீரும், நோய் எப்போ தீரும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாமே உங்களுக்கு நேரலையில் பதில் சொல்ல ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நேரடி லைவில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வாடிக்கையாளர் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது ஒரு மணி நேரம் லைவாக நடத்தப்படும். நிறைய பேர் லைவ் போட்டுட்ருக்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜோசியத்தில் வந்து என்ன அவங்க சொல்கிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதே ஒன்றும் புரியல. எடுத்த உடனே இதை அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், இந்த கோயிலுக்கு போங்க, திதிங்கிறாங்க, சூனியங்கிறாங்க, எதேதோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. புரியாத இருக்குது. இந்த லைவெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நான். ஜோதிடத்தை எப்படி வந்து பலன் சொல்வது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு இல்லையா? அந்த அமைப்பின் பிரகாரம் இப்போ நாங்களே இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா நமக்கு கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா நான் லைவ்லாம் அங்கே ஆரம்பிக்க மாட்டேன். இந்த நீங்கள் நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க. நிறைய பேர் போட்டுக்கிட்டு கட்டத்தை போட்டுக்கிட்டு ராசி கட்டத்தை போட்டுக்கிட்டு ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நாம் அதை குறை சொல்ல விரும்பல. அவங்ககிட்டையும் பத்து பேர் போகிறீங்கிறது தான் உண்மை. சில விஷயங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம். சொன்னால் அது சரியாகவும் இருக்கணும். அதனால தான் இந்த லைவ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நாங்கள் ஜனவரி மாதத்தில் நான் தேதி குறிப்பிடல. புது வருஷம் பிறந்த ஒட்டி நான் உங்களுக்கு தேதியை குறிப்பிட்டுறேன். நம்பரை நாங்கள் கொடுத்துருவோம். லைவ் நேரடியாக நீங்கள் உங்களுடைய அனைத்து சந்தேகத்துக்கு உண்டான கேள்வியை கேட்கலாம். ஒரு மணி நேரம் இந்த லைவ் கண்டிப்பாக போகும். ஒரு பத்து பேருக்காவது நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படின்னு, சரியான பதில் பத்து பேருக்காவது சரியான பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் வாடிக்கையாளர்கள் எவ அனைவருக்குமே இதில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.